சிவாய நம. திருச்சிற்றம்பலம். குருவாழ்க, குருவே துணை. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்திற்கு உருகார், உருவாசகத்திற்கும் உருகார். ஸ்ரீ மாணிக்க வாசகப் பெருமானருளிய திருப்பள்ளி எழுச்சி பாடல் எட்டு. முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய், முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய், மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார், மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய், மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விராலியும் நீயும் நின்னடியார், பந்தனை விராலியும் நீயும் நின்னடியார், பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே, பழங்குடில் தோறும் எழுந்து அருளிய பரனே. செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி, செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி, திருப்பெருந்துறையூரை கோயிலும் காட்டி, திருப்பெருந்துறையூரை கோயிலும் காட்டி, அந்தணன் ஆவதும் காட்டி, அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய், அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே, ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. பாடலின் பொருள்: அருமையான அமுதமே, எப்பொருளுக்கும் முற்பட்ட முதலும் நடுவும் முடிவும் ஆனவனே, மும்மூர்த்திகளும் உன்னை அறிய மாட்டார், வேறு யாவர் அறியக்கூடியவர்? பந்தையேந்திய விரல்களை உடைய உமையம்மையும் நீயுமாக உன்னுடைய அடியார்களுடைய பழைய சிறு வீடுதோறும் எரு எழுந்து அருளின மேலானவனே. சிவந்த நெருப்பை ஒத்த வடிவத்தையும் காட்டி சிவந்த நெருப்பை ஒத்த வடிவத்தையும் காட்டி திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற திருக்கோயிலையும் காட்டி திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற திருக்கோயிலையும் காட்டி அழகிய தண்ணிய அருளாளன் ஆதலையும் காட்டி அழகிய தண்ணிய அருளாளன் ஆதலையும் காட்டி வந்து ஆட்கொண்டவனே, பள்ளியிலின்று எழுந்து அருள்வாயாக என்று மாணிக்க வாசகர் சிவபெருமானை வேண்டுகின்றார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். குருவாழ்க, குருவே துணை. என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பாசிரியர் இரா முருகேஸ்வரி, சிவகங்கை மாவட்டம் சித்திவயல் அரசு உயர்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியர். நன்றி, வணக்கம்.